ஹாய், இன்றைக்கி நம்ம சேனலில் வெட்டிங் saree, பட்டு saree எப்படி அயன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பட்டு saree ரொம்பவே லென்த்தாக இருக்கும், ரொம்ப காஸ்ட்லியான புடவை. அதுக்கு எவ்வளோ ஹீட் வைக்கணும்னு நமக்கு தெரியாது. ஒரு சில சாரீஸில் இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் எல்லாம் கூட இருக்கும். ஸோ அதை எப்படி நமக்கு அயன் பண்ணணும்னு தெரியாது. அதனால அதிக விலைக்கு கடையில் கொடுத்து அயன் பண்ணி வாங்கிக்கிறோம். இனி அந்த கவலை உங்களுக்கு வேண்டாம். நான் இந்த வீடியோவில் கடையில் அயன் பண்ணுறதை டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணி போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒவ்வொரு பார்ட்டுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சாரியை அயனிங் டேபிள் மேலே இந்த மாதிரி ரெண்டாக மடித்து வச்சுக்கோங்க. சாரியை எப்படி விரித்து வைக்கணும்னா, சாரியோட முந்தி வந்து உள்பக்கமாக இருக்கணும், அதாவது ஜரி பார்ட் வந்து உள்பக்கமாக இருக்கணும். அந்த மாதிரி நம்ம விரித்து வச்சுக்கணும். விரித்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு வீடியோவில் காட்டுற மாதிரி சாரியோட பார்டரை வந்து அயன் பண்ணணும். அயன் பண்ணும்போது கொஞ்சம் நீங்கள் ப்ரெஷர் கொடுத்து அயன் பண்ணணும். ஏன்னா வீட்டில் வந்து நமக்கு கரண்ட் அயன் பாக்ஸ் தான் வச்சுருக்கோம். ஸோ இது வெயிட் அயன் பாக்ஸ், சீக்கிரமே சுருக்கம் வந்து எடுத்துரும். நீங்கள் வீட்டில் அயன் பண்ணுற அயன் பாக்ஸ் யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து அயன் பண்ணுங்க. இந்த அயனிங் டேபிள் கொஞ்சம் லென்த்தியாக இருக்கனால சாரியை நீட்டமாக விரித்து வச்சாச்சு. உங்கள் அயனிங் டேபிள் வந்து கொஞ்சம் சின்னதாக இருந்துச்சுன்னா சாரியை வந்து கொஞ்சம் இழுத்து இழுத்து வச்சு அயன் பண்ணிக்கணும். ஸோ இந்த இடத்துல வந்து கொஞ்சம் ஸ்டோன்ஸ்லாம் வருது. ஸோ அதுக்காக ஸ்டோன்ஸ் விழாமல் இருக்கிறதுக்காக மேலே நியூஸ் பேப்பர் வச்சு அயன் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி அயன் பண்ணும்போது சாரியில் உள்ள ஸ்டோன்ஸ்லாம் ரொம்ப சேஃபாக இருக்கும். பாருங்கள், ஒரு ஸ்டோன் கூட விழுந்திருக்காது. இப்போ நம்ம சாரியில் உள்ள ஒரு சைடு பார்டர் அயன் பண்ணியாச்சு. இப்போ அடுத்த சைடு உள்ள பார்டர் அயன் பண்ணணும். ஸோ சாரியை வந்து இந்த மாதிரி திருப்பிட்டு இந்த சைடு வந்து நீங்கள் விரித்து வச்சுக்கணும். நீங்கள் வீடியோவில் காட்டுற மாதிரி சாரியை திருப்பி பிடிச்சி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும், ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம நேராக விரித்து வச்சாச்சு. இப்போ என்ன பண்ணணும்னா, இந்த சைடு ஃபுல்லாக ஸ்டோன்ஸ் இருக்குது, பார்டர் ஃபுல்லாக. ஸோ வந்து நியூஸ் பேப்பரை வச்சு இந்த மாதிரி அயன் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஃபுல் சைஸ் நியூஸ் பேப்பராக இருந்தால் சீக்கிரம் நம்ம அயன் பண்ணிடலாம். இப்போ ஒரு சில இடத்துல நம்ம சாரீ கட்டும்போது கீழே வந்து இந்த மாதிரி பார்டர் சுருக்கமாக இருக்கும். அந்த பார்டர் எடுக்கணும்னா நம்ம தண்ணி தெளிச்சுக்கணும். ஈர துணியை வச்சு நனைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த மாதிரி மேலே அயன் பண்ணும்போது சூப்பராக சுருக்கெல்லாம் எடுபட்டுரும். வீடியோவில் பார்த்தாவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் க்ளோஸ்அப்பில் காட்டியிருக்கேன் பாருங்கள், எந்த அளவு சுருக்கமாக இருந்தது, இப்போ நீட்டாக ஆயிடுச்சு பாருங்கள். இது பட்டு சாரினால ஃபுல்லாக தண்ணி தெளிக்கக்கூடாது. இந்த மாதிரி சுருக்கம் உள்ள இடத்துல வந்து துணியை தண்ணியில் நனைச்சிட்டு நல்லா பிழிஞ்சிட்டு லைட்டாக தடவிட்டு அதுக்கு மேலே வந்து அயன் பண்ணணும். இப்போ இந்த இடத்துலலாம் நமக்கு ஸ்டோன் கிடையாது. ஸோ வந்து நம்ம வெறும் அயன் பாக்ஸை வச்சு அயன் பண்ணாலே போதும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ரெண்டாக மடித்த சாரியை ரெண்டு சைடும் உள்ள பார்டர் பகுதியை அயன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இந்த ரெண்டாக மடித்த சாரியை அப்படியே நாலாக மடிக்கணும். வீடியோவில் காட்டுற மாதிரி பிடிச்சி மடிச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக வரும். இப்போது நாலாக மடித்த சாரியை உதறிட்டு இந்த மாதிரி ரெண்டு கையிலையும் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு வீடியோவில் காட்டுற மாதிரி திருப்பிட்டு அப்படியே பாதி சைடு வந்து சாரியை உள்பக்கமாக அந்த சைடு விட்டுருங்க. அயன் பண்ண போகிற பகுதியை மட்டும் இந்த மாதிரி விரித்து வச்சுக்கணும். இதில் வந்து என்னென்னா, அந்த குஞ்சம் வர பகுதி இருக்கு இல்லையா, அதை வந்து அந்த பக்கமாக விட்டுறணும். இந்த சைடு வந்து மடிப்பு உள்ள பகுதியை வச்சுக்கணும். வீடியோவில் பார்க்குறப்ப உங்களுக்கு தெரியும். அப்பதான் மடிப்பு கலையாமல் இருக்கும், அயன் பண்ணவும் ஈஸியாக இருக்கும். இல்லைனா ஒரு சைடாக இழுத்துட்டு தொங்கும். இப்போ நம்ம வீடியோவில் காட்டுற மாதிரி சாரியோட உள்பக்கம் ஃபுல்லாக நல்லா அயன் பண்ணிக்கணும். இப்போது அந்த அயன் பண்ணாத பக்கத்தை லைட்டாக கையை வச்சு இந்த மாதிரி இழுத்து விட்டுட்டு இந்த சைடு ஃபுல்லாக நீங்கள் அயன் பண்ணிக்கோங்க. இந்த சாரீ ஃபுல்லாக ஸ்டோன்ஸ் இருக்கனால ரொம்பவே பார்த்து நியூஸ் பேப்பரை வச்சு அயன் பண்ணுறோம். இந்த இடத்துல நம்ம பார்டருக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து அயன் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. ஏன்னா நம்ம ஆல்ரெடி பார்டர் அயன் பண்ணியாச்சு. இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக இழுத்து வச்சு அயன் பண்ணுறோம். இப்போ எதுக்காக மடிக்கிறோன்னா ஒரு கம்ஃபர்ட்காக. அந்த சைடு வந்து கொஞ்சம் இடம் வந்து பேலன்ஸ் இருக்குது அயன் பண்ணாமல். ஸோ அதை இந்த மாதிரி மடித்து வச்சுட்டு அயன் பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா கீழே ரொம்ப இழுத்துட்டு தொங்கும். ஸோ இது மாதிரி ஃபுல்லாக வந்து நல்லா நீட்டாக அயன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா நாலாக மடித்த சாரியை அப்படியே ஆறாக மடிக்கணும். இதை அப்படியே விரித்து அப்படியே டபுளாக மடிச்சிங்கன்னா ஆறாக வந்துடும். அவ்வளோதான். இப்போ இதுக்கு மேலே ஒரு நியூஸ் பேப்பரை வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோவில் காட்டுற மாதிரி ஃபுல்லாக அயன் பண்ணிக்கோங்க. இந்த பட்டு சாரி அயன் பண்ணுறதுக்கு ஹீட்டு ரொம்பவும் அதிகமாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் கம்மியாக இருக்கக்கூடாது, ஓரளவு மீடியமாக இருக்கணும். அப்போ தான் அயனிங் நீட்டாக வரும். இப்போ நம்ம ஃபுல்லாக அயன் பண்ணியாச்சு. இப்போ கீழ் பகுதி கொஞ்சம் அயன் பண்ணாமல் இருக்குல்ல, அதை கொஞ்சம் இழுத்து முன்னாடி விட்டுட்டு இந்த சைடில் வந்து நியூஸ் பேப்பரை வச்சு நம்ம அயன் பண்ணிக்கிறோம். உங்கள் வீட்டில் உள்ள அயனிங் டேபிள் ரொம்ப குட்டியாக இருந்துச்சுன்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி சாரியை வந்து உள்ளே இழுத்து இழுத்து நீங்கள் வச்சு அயன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மடித்து அயன் பண்ணும்போது உங்களுக்கு வந்து மடிப்பு கலையாமல் அங்கிட்டும் இங்கிட்டும் இழுக்காமல் நீட்டாக இருக்கும். இப்போ நம்ம சாரியை அப்படியே திருப்பி போட்டோம்னா சாரியோட ஜரி சைடு வந்துடும், அதாவது முந்தி சைடு. முந்தியில் இப்போ கீழ் பகுதியில் ஸ்டோன்ஸ் எதுவுமே இல்லை. ஸோ நியூஸ் பேப்பர் வைக்காமல் இந்த மாதிரியே நம்ம அயன் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த ஜரி ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க்கு தான் இருக்குது. ஸோ கண்டிப்பாக நம்ம நியூஸ் பேப்பர் வச்சு தான் அயன் பண்ணி ஆகணும். இப்போ நியூஸ் பேப்பர் வச்சு இவங்க அயன் பண்ணி காட்டுவாங்க பாருங்கள். இந்த மாதிரி நல்லா அயன் பண்ணிக்கோங்க. இப்போ எடுத்த உடனே பாருங்கள், நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன், ஒரு ஸ்டோன் கூட வெளியில் வந்திருக்காது, அப்படியே பக்காவாக நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் உள்ள சாரீ, ட்ரெஸ் எல்லாத்துக்குமே இந்த நியூஸ் பேப்பர் வச்சு நீங்கள் அயன் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ஆல்மோஸ்ட் எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம சாரியை மடிக்க போகிறோம். மடிக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு நியூஸ் பேப்பர் வச்சுக்கோங்க. லென்த்தியாக இந்த மாதிரி ரெண்டு நியூஸ் பேப்பர் வச்சுட்டு சாரியை இந்த மாதிரி பாதி அளவு மடிச்சுட்டு அந்த பக்கம் உள்ள சாரியை இந்த மாதிரி மடிச்சுக்கிட்டிங்கன்னா கரெக்டாக வந்துடும். அவ்வளோதான். இந்த மாதிரி மூணாக மடிச்சுக்கணும் நம்ம. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இதுக்கு மேலே அயன் பண்ண போகிறோம். இது ஃபுல்லாக ஸ்டோனாக இருக்கனால நம்ம நியூஸ் பேப்பர் வச்சு அயன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு மடிப்பு, இதுக்கு மேலே ஒரு டைம் நம்ம அயன் பண்ணிக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் அயனிங் நீட்டாக வரும், பார்க்க புது புடவை மாதிரியே இருக்கும். இதே மாதிரி சாரியை திருப்பிட்டும் நம்ம அயன் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ சூப்பராக நம்ம அயன் பண்ணி முடிச்சாச்சு. இவ்வளோதான் ப்ராசஸ். இந்த ப்ராசஸ் கொஞ்சம் பெருசாக இருக்க மாதிரி தான் தெரியும். ஆனால் இந்த மாதிரி மெத்தடில் கரெக்டாக பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வேலை முடிஞ்சிரும். ஸோ இதுக்காக உங்கள் பட்டு சாரியை வந்து கடையில் அதிக விலைக்கு கொடுத்து அயன் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. உங்கள் வெட்டிங் சாரியை நீங்களே வீட்டில் அயன் பண்ணிக்கலாம். இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.